அலைக்கும் அலைக்கும்.
இஸ்லாம் பரவாயில்ல.
நோம்புன்றதை சுட்டியும் கேக்கு.
ஓ
இப்போ நோம்புல இப்போ ஃபஸ்ட் 10 முடிஞ்சு இப்போ ரெண்டாவது 10 மூணாவது 10 வாரு. இப்போ நோம்புல 27ஆம் அண்டைக்கு லைலத்துல் கத்ர் என்ற சப்ஜெக்ட் கொண்டு வாரு.
ம் ஓ ஓ
இப்போ இலங்கையில் மிச்சமே அதிகமாக 27ஆம் ஆண்டு தான் லைலத்துல் கத்ர்ன்னு சொல்லி லைட்டுகளை நூற்று கொண்டு சத்தமாக கூட்டு துவால ஓதி கொண்டு இருந்துச்சு.
லைலத்துல் கத்ர். ஓ ஓ ஓ
இப்போ எங்கட பள்ளியில் விளங்கத்துக்கு நாங்கள் கடைசி 10க்கும் தொழுகை ராவைக்கு ஜாமத்தில் தான் தொழுகு.
ஓ ஜாமத்துல. ஓ ஓ
ஆனால் அப்படி ஒன்றும் விளங்கத்துக்கு இல்லை. இதை பற்றி தெளிவு.
ஓ அதாவது இப்ப நீங்க சொல்ல வாரீங்க லைலத்துல் கத்ர்.
லைலத்துல் ஆ
லைலத்துல் கத்ர் எப்பன்னு கேக்குறீங்க. இப்ப நிறைய பேர் சொல்றாங்க ரமதான் மாசத்தினுடைய 27வது அன்று தான் லைலத்துல் கத்ர்.
ஆ இல்லை
இப்ப நாங்க சொல்றோம் 27 குறிப்பிட இயலாது.
ஒரு
அதாவது சரியான பார்வை என்னடா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களை நாங்க படிக்கணும்.
ஆ
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கடைசி பத்தினுடைய ஒற்றைப்படையான இரவுகளில் லைலத்துல் கத்ர் தேடுங்கன்றாங்க. அப்ப கடைசி பத்துல ஒற்றைப்படையான இரவுன்ற கூட 21வது இரவு, 23, 25, 27, 29. இப்ப நாங்க 27ல லைலத்துல் கத்ர் வராதுன்னு மறுக்கலையா?
ஆ
நாங்க என்ன சொல்ல வரோம்டா, 27ல மட்டும்தான் லைலத்துல் கத்ர் ப்ளீஸ் பண்ணி நம்ப வேணாம்.
கடைசி 10லேயும் தேடிக்கோங்கன்னு ரசூலுல்லாஹ் தான் சொல்லிச்சு, ஆதாரம் ஈச்சு போ.
வருது. ஓ ரசூலுல்லாஹ் சொல்லிக்குது, ஆதாரம் இருக்குது, திட்ட தெளிவாக கடைசி பத்துல ஒற்றைப்படையான இரவுகளை தேடுங்கன்னு வருது.
அப்ப கடைசி 10ம் தான் ஒற்றை படம் தேடுங்க
அப்ப 21லயும் நாங்கள் லைலத்துல் கத்ர் எதிர்பார்க்கணும், 23லயும் எதிர்பார்க்கணும், 25லயும் எதிர்பார்க்கணும், 27லயும் எதிர்பார்க்கணும், 29லயும் எதிர்பார்க்கணும்.
எதிர்பார்க்க.
இப்ப இங்க என்ன பிரச்சனை நடக்குதுன்னா, சில சகோதரர்கள் வந்து 27ஆம் அன்று 27ஆம் நோன்பு மட்டும்தான் லைலத்துல் கத்ர் அவங்க எதிர்பார்க்கறதுனால அதோட எல்லாம் முடிஞ்சு 29 மிஸ் பண்ணிடுறாங்க, 21 மிஸ் பண்றாங்க, 23 மிஸ் பண்றாங்க, 25 மிஸ் பண்றாங்க.
அதனால சிறப்புப்படுத்தி
அதாவது லைலத்துல் கத்ருடைய அடையாளங்கள் சம்பந்தம் வரக்கூடிய ஹதீசுகள் எல்லாம் 21 ரசூல் 21 அடைஞ்சதாக, 23ல 25ல இப்படி எல்லாம் இருக்குது. சரிதானே? அப்ப நாங்க என்ன சொல்ல வரோம் என்றால், 27ஆம் நோன்பில் மாத்திரம்தான் லைலத்துல் கத்ர் என்பதை மட்டும் நம்பி வச்சு அந்த நாளை மட்டும் நீங்க கொண்டாட்டமாக எடுக்கிறது என்பது பிழை. இப்ப 27 லைலத்துல் கத்ர் வரலாம், நாங்களும் சொல்றோம் 27 வரத்து வாய்ப்பு இருக்குது, இந்த ஹதீஸ் இருக்குது, வாய்ப்பு இருக்கிறதுன்னு ஏன் ஐடியாவும் இல்லை, உங்களோட ஐடியாவும் இல்லை, ஏன் கெஸிங்கும் இல்லை.
வரத்து வாய்ப்பேச்சு. வாய்ப்பேச்சு வேண்டாம்.
ஹதீஸ்ல வருது 21 எதிர்பாருங்க, 23 எதிர்பாருங்க, 25 எதிர்பாருங்க, 27 எதிர்பாருங்க, 29 எதிர்பாருங்க.
அந்த அந்த ஒற்றை படையில ஒரு நாள் 27.
ஓ 27. எனவே நாங்க 27 லைலத்துல் கத்ர் இல்லைன்னு சொல்லல. உண்மையில நாங்களும் ஆதரவு வைக்கிறோம். மக்கள் அந்தண்டைக்கு நிறைய அமல் இபாதத்துக்கள் ஈடுபடுறாங்க. ஏதோ 27லயோ 29லயோ 25லயோ 23லயோ 21ல எல்லாருக்கும் லைலத்துல் கத்ர் கிடைக்கணும் என்ற ஆசை எங்களுக்கு இருக்கு. லைலத்துல் கத்ர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விடவும் சிறந்த ஒரு இரவு. அப்ப அந்த லைலத்துல் கத்ர் என்பது 1000 மாதங்களை விட சிறந்த இரவு என்று வரக்கூடிய அந்த சிறப்பை எனக்கும் கிடைக்கணும், உங்களுக்கும் கிடைக்கணும்.
லைலத்துல் கத்ர்.
அதனாலதான் நாங்க சகோதரர்கள் சொல்றோம், 27ஆம் ஆண்டு மட்டும்தான் லைலத்துல் கத்ர் நம்பிக்கொண்டு அந்த நாளை மட்டும் நீங்க வணக்க வழிபாடுகள்ல செலவழிக்காம 27லயும் செலவழிங்க, 29லயும் செலவழிங்க, 25லயும் செலவழிங்க, 23லயும் செலவழிங்க, 21லயும் செலவழிங்க.
கடைசி பத்தையுமே பிரயோசனமா எடுத்துக்கொண்டா
கடைசி பத்தையுமே பிரயோசனமா இருந்தா பரவாயில்ல. இப்ப நாங்க என்ன செய்வோம், கடைசி பத்துல இஷா தொழுது போட்டு நாங்க அந்த இரவை ஃபுல்லாகவே என்ன செய்யலாம், குர்ஆன் ஓதுறதுல, கியாமுல்லைல் தொழுகிறதுல, துவா கேட்கறதுல, பாவ மன்னிப்பு கேட்கறதுல, இன்னும் எப்படியெல்லாம் நல்ல மலர்கள் என்று இஸ்லாம் சொல்லி இருக்குதோ அந்த இபாதத்துக்களை நாங்க ஈடுபடும்.
ஈடுபடும்.
ஏன்னா லைலத்துல் கத்ருடைய இரவாக அந்த இரவு இருக்கிற நேரத்தில், அந்த நல்ல பாக்கியத்துக்குரிய இரவுல நாங்க இபாதத்துக்குள்ள இருக்கிற நேரத்தில் அல்லாஹ் எவ்வளவு விரும்புவானுங்களே, எவ்வளவு ஒரு பாக்கியம் என்பதை நாங்க விளங்கிக்கிறோம். அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ் வருது, ஆயிஷா நாயகி கேட்கிறாங்களே, லைலத்துல் கத்ர் இரவு அடைஞ்சால் என்ன செய்யறது? அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு துஆவை சொல்லி கொடுக்குறாங்க, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன், யா அல்லாஹ் நீ பாவத்தை மன்னிக்கிறவன், துஹிப்புல் அஃப்வ பாவ மன்னிப்பை விரும்புறவன், ஃபஅஃபு அன்னி என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு. அப்ப எங்களுக்கு ஒரு துஆவும் காட்டப்பட்டிருக்கு. அப்ப நாங்க அதிகமாக அந்த துஆக்களை ஓதுவோம். இன்னும் நாங்க அல்லாஹ்ட்ட கேட்கிறோம். அதுவும் எங்களுக்கு தெரியும், தஹஜ்ஜுடைய நேரத்தில் இரவினுடைய கடைசி பகுதியில் அல்லாஹ் கீழ்வானத்துக்கு இறங்குறான். கீழ்வானத்துக்கு இறங்கி பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய இருக்கிறீங்களா கேளுங்க, நான் பாவத்தை மன்னிக்கிறேன். தேவைகள் இருக்குதா கேளுங்க, நான் தேவையை நிறைவேற்றி தருகிறேன். எனவே அந்த நாட்களை கடைசி 10 இன்ஷா அல்லாஹ் முழுமையாக, அதிலும் குறிப்பாக ஒற்றைப்படையான நாட்களை எல்லாரும் சேர்ந்து உயிர்ப்பிப்போம் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் லைலத்துல் கத்ரை அடைஞ்சு கொள்வோம் இன்ஷா அல்லாஹ்.
இந்த சிஸ்டம் இல்லையா இவங்க இந்த கூட்டு துவா ஓதிக்கொண்டு அது
அது பிழை தானே. இப்ப 27 நாளை குறிப்பிட்டு அது ஒவ்வொரு பள்ளிகள் ஒவ்வொரு டைம் டேபிளை போடுவாங்க. இப்ப உதாரணமா வைங்களேன், ஒருத்தர் துவா ஓத எல்லாரும் சேர்ந்து ஆமீன் சொல்லுவாங்க.
ஆமீன்
அதே மாதிரி அந்த சில பள்ளிகளை வந்து ஹதரா மஜ்லிஸுகளை ஏற்பாடு செய்வாங்க, அந்த எல்லாரும் வட்டமாக இருந்து கொண்டு.
வாட்டமா
அப்ப இதெல்லாம் மார்க்கத்துல இல்லை. இப்ப நாங்களும் சொல்றோம், ஹதரா மஜ்லிஸ் செய்யறதுக்குரிய மெத்தடுகள் குர்ஆன்ல இருக்குதா இல்ல ஹதீஸ்ல ரசூல் அப்படி காட்டி தந்தாங்களா, அல்லது சஹாபாக்கள் அப்படி திக்ருகளை செஞ்சு ரசூல் அங்கீகரிச்சதுக்கு ஏதாவது இருக்குதா?
பாட்டு
இல்லையே, ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லைன்னா தாண்ட பாவத்தை தானே தான் தெரியும், அவங்க தான் கேட்டு.
எனவே எனக்கு தான் தெரியும். அடுத்த தௌபா சொல்லி கொடுக்குறது நீங்க மறந்துட்டீங்க. ஒரு தௌபான்னு ஒரு புக் ஒன்று அடிச்சுக்கிறாங்க. அந்த புக் ஒருத்தர் பார்த்து சொல்லி கொடுப்பார், அதை பின்காலம் எல்லாரும் சொல்றது. அப்ப நீங்க செஞ்ச பாவம் உங்களுக்கு தான் தெரியும், நான் செஞ்ச பாவம் எனக்கு தான் தெரியும்.
இல்லை
இது டோட்டல் டிஃபரெண்டா இருக்கும்.
எங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்க தான் கேட்டு பெற்றோம்.
அதைத்தான் நாங்க அல்லாஹ்ட்ட கேட்கணும். அப்ப நாங்க மனம் உருவி அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்டு இனிமேல் அந்த பாவத்துக்கு போக மாட்டேன், செஞ்சது பாவம் தான் என்பதை உணர்ந்து நான் அல்லாஹ்வோட அந்த டச்சை தொடர்பை நேரடியாக வைக்கணும். வைதா சஅலக இபாதி அன்னி ஃபைன்னி கரீப், அல்லாஹ் சொல்றான், என்னுடைய அடியார் என்ன பத்தி கேட்டா நீங்க சொல்லுங்க, அல்லாஹ் மிக நெருக்கமாக இருக்கிறான். உஜீபு தஅவத தாஇ இதா தஆனி, என்னை அவர்கள் அழைத்து பிரார்த்தித்தால் அதுக்கு நான் விடை கொடுக்க தயாராக இருக்கிறேன்.
எல்லாம் நேரடியாவே
நேரடியாக நாங்கள் அல்லாஹ்ட்ட கேட்க வேண்டியது. எனவே நாங்க மக்களுக்கும் என்ன சொல்றோம் என்றால், தயவு செஞ்சு இந்த மார்க்கத்தை படிப்போம், எல்லாரும் படிச்சுட்டு எது சரி சரியை செய்வோம், எது பிழையோ அதை விட்டுருவோம். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் அஹதஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்து. இந்த மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை யார் புதிதாக உருவாக்குறாங்களோ அது ரத்து செய்யப்பட்டது, மறுக்கப்படக்கூடிய விஷயங்கள்னு சொன்னாங்க.
மாறுக்காங்க. அவ இவங்க எந்த இருந்தாலும் சரி சரியான ஹதீஸை எடுத்து நடைமுறைப்படுத்தினால் ஓகே.
ஹதீஸ் இருந்தா அண்ணா ரைட், அவ்வளவுதான் எங்களுக்கு தெரியும், அது எங்களுக்கு வேலை இல்லை.
அவங்க எந்த கொள்கையில இருந்தாலும் எந்த இஷ்யூவும் இல்லை.
இது இப்ப கிட்டத்துல தானே பேர் வச்சு கொண்டு ஜமாத் ரீதியாக பிரிஞ்சு கொள்கிறது.
பிரிச்சு பிரிஞ்சு ஈத்தியத்திலே எந்த கொண்டு யாரையும் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றி கொண்டு வைத்தா அல்ஹம்துலில்லாஹ் ஓகே இன்ஷா அல்லாஹ்.
நாங்க எல்லாம் ஒரு முஸ்லிம் சகோதரர்கள் பின்பற்றினா ஓகே இன்ஷா அல்லாஹ். சந்திப்போம். பாரக்கல்லாஹ்.